ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இவ என்ன குழம்பு வைக்காம கோலம் போட்டுட்டு இருக்கான்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, குழம்பு வைக்கிறதும் கோலம் போடுறதும் ரெண்டுமே நம்ம டிபார்ட்மெண்ட் தானேங்க. பண்டிகை நாட்கள்ல நம்ம மாவு கோலம் போடுவோம். அன்னைக்கு யா ஆல்ரெடி ஏகப்பட்ட வேலை இருக்கும். அந்த நேரத்துல நம்ம மாவுக்கு அரிசி ஊற வச்சு அரைச்சி அது கோலம் போட்டு அதெல்லாம் முடியாதுன்ட்டு ஒரு சாக் பீஸ்ல ரெண்டு கோலம் போட்டு போயிட்டே இருப்போம். ஆனா இதுவே நம்ம ஆல்ரெடி அதெல்லாம் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சட்டுன்னு எடுத்தோமா கோலம் போட்டோமான்னு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. இதில் வந்து பச்சை கற்பூரம் நம்ம பன்னீரெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால ரொம்ப வாசனையாக மணமாக இருக்கும். கோலம் போடும்போது வீடே அவ்வளோ தெய்வீகமாக இருக்கும். இது செய்யறதும் ரொம்பவே சுலபந்தாங்க. ஒரு நாள் கொஞ்சம் மெனக்கெட்டா போதுங்க, நம்ம ரொம்ப நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கலாம். வாங்க இப்போ இந்த எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி தாங்க இதை எடுத்திருக்கேன். ஏன்னா கோலம் தானே போட போகிறோம், அதனால ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். பச்சரிசி எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசிலாம் இதுக்கு செட் ஆகாது. பச்சரிசியில் போட கோலம் மாவு போட்டால் தான் நல்லா வெள்ளையாக இருக்கும். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா க வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணாதான் கோலமாவு வெள்ளையாக வரும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை தண்ணி ஊற்றி திரும்பவும் ஒரு அஞ்சு மணி நேரம் போல் நல்லா ஊற விட்டுருங்க. ஊற விட்டால் வேலை சுலபமாக முடியும் அரைக்கிறதுக்கு. இது ஊறட்டும், இப்போ பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிருக்கு, நல்லா ஊறி இருக்கு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்குள்ள சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துட வேண்டாம். சேர்த்து நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு மெலிஸ் துணியில் கட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருங்க. அதில் எக்ஸஸாக இருக்க தண்ணியெல்லாம் இருந்து வந்துடும். பாருங்க, இப்போ எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வடிஞ்சிட்டு எவ்வளோ திக்கான மாவு மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ இது எத்தனை கலர் நம்ம சேர்க்க போகிறோமோ அத்தனை கப்பில் பிரித்து எடுத்துக்கலாம். நான் வந்து வெள்ளை கலரில் ஒன்று சேர்த்துருக்கேன். மீதி நாலு தான் வந்து நான் கேசரி கலர் சேர்க்க போகிறேன். உங்ககிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த கலர் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் ப பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பன்னீர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தனித்தனியாக ஒரு ஒரு குச்சி மாதிரி வச்சு கலந்துக்கோங்க. ஒரு இதில் வச்சது இன்னொரு இதில் போட்டோம்னா மிக்ஸ் ஆகிடும் கலரு. இது மாதிரி வச்சுட்டு இதை ஒரு துணியில் போட்டு நல்லா காய வச்சுருங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து ஃபேன் காற்றுலேயே நான் காய வச்சுட்டேன்.
வெயில் இருந்தால் வெயிலில் காய வைங்க. ஃபேன் காற்றுலேயே ஒரு நாள் ஒன்றரை நாள்லேயே காஞ்சிரும். பாருங்கள் எந்த அளவுக்கு காஞ்சி வந்துருச்சு. எனக்கு ஒரு நாள் தான் ஆச்சு இது காயறதுக்கு. இதில் நம்ம பச்சை கற்பூரம் அப்புறம் பன்னீர் எல்லாம் சேர்த்துக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். கெட்டும் போகாது, பூச்சும் வராது. நம்ம ஆறு மாதம் வரைக்கும் கூட இதை ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. டைம் இருக்கும்போது இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது. இப்போ இதில் எப்படி யூஸ் பண்ணலான்னா, எத்தனை கலர் வேணுமோ அத்தனை கப்பு கிண்ணத்தில் ஒரு ஒரு உருண்டையை போட்டுட்டு கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மாதிரி கையில் கலந்து எடுத்துக்கோங்க. அதை அந்த அந்தந்த கலருக்கு தனியாக சின்ன சின்ன துணி எடுத்துக்கோங்க கோலம் மாவு போடுறதுக்கு. அவ்வளோதாங்க, மாவு கோலம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பண்டிகை நாட்களில் நம்ம அழகாக போடலாம். வீடும் வாசனையாக மணமாக இருக்குங்க. அந்த பச்சை கற்பூரம் வாசனை, பன்னீர் வாசனை எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சுலபமாக இனிமேல் கோலம் போட்டுடலாம். அந்நேரத்துக்கு நம்ம அரை மாவு அரைச்சி ஊற வச்சு கஷ்டப்பட வேண்டியதில்லை. எப்போ வேணுமோ அப்போ அழகாக வீட்டு முன்னாடி இது மாதிரி வாசலில் கோலம் போட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் திரும்பவும் சந்திக்கிறேன். பாய்.